வாசல்ல இருந்த கட்டில்ல உட்கார்ந்திருந்த சாரதா கிட்ட மருமக Anamika வந்தா. பணத்தை சாரதா கிட்ட கொடுத்தா. என்னம்மா இது? இந்த மாசம் என்னோட சம்பாத்தியம் அத்த. ஓஹோ, அதுக்குள்ள ஒரு மாசம் ஆயிடுச்சா? ஆமா அத்த, 10ஆம் தேதி வந்துருச்சே. இதுக்கு முன்னாடியே புதுசா ஒருத்தவங்க குடி வரேன்னு சொன்னாங்களே, அவங்க ஏதாவது பணம் கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க அத்த. அதையும் சேர்த்து தான் உங்ககிட்ட இப்ப கொடுத்துருக்கறேன். அடுத்த மாசம் வரைக்கும் என்கிட்ட இருந்து எந்த ஒரு காசும் வராது அத்த. சரி மருமகளே, நான் எண்ணி பாத்துக்கறேன். அதோட உன் மாமனாரும் புருஷனும் கூட பணத்தை கொடுத்தாங்கன்னு வையி, அதையும் சேர்த்து எல்லாருக்கும் புது துணி எடுக்கலாம். பொங்கல் வந்துகிட்டு இருக்குல்ல. ஆமாங்க அத்த, தீபாவளிக்கு வாங்கலான்னு பார்த்தா அப்ப எடுக்க முடியல. நம்ம வாழ்க்கையில நல்லபடியா கொண்டாடுற பண்டிகை ரெண்டு தான், தீபாவளி, பொங்கல். அதுல எல்லாருக்கும் துணி எடுப்போம். தீபாவளிக்கு மிஸ் ஆயிடுச்சு, இப்ப எடுப்போம். சரிங்க அத்த. மாமாவும் அவரும் ராத்திரிக்கு வந்துருவாங்கல்ல, அவங்க கிட்ட சம்பளத்தை பத்தி கேளுங்க. சரி மருமகளே, நான் அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன். சாயந்தரம் ஆயிடுச்சு அத்த, பனி பொழியுது, வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கலாம்ல? உட்காந்துக்கிறேம்மா, நீ போயி சாப்பிடறதுக்கு சுட சுட ஏதாவது செய்யு. என்ன செய்யறது அத்த? உன் மாமனாருக்கு தக்காளி சோறுனா ரொம்ப பிடிக்குமே, நமக்கு மட்டும் சப்பாத்தி செஞ்சுக்கலாம். நான் போய் டியூஷன்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வரேன். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி Anamika வீட்டுக்குள்ள போனா. சாரதா பக்கத்துல இருந்த டியூஷனுக்கு போனாங்க. அப்பவே குழந்தைங்க ஹரிஷ், பவ்யா பேக மாட்டிக்கிட்டு வெளியில வந்தாங்க. சாரதாவ பார்த்து, பாட்டியம்மா சாப்பிட ஏதாவது கொண்டு வந்தீங்களா? இல்லையேடாப்பா. அப்பனா இப்பவே கடைக்கு கூட்டிட்டு போங்க, அங்க நாங்க கேக்கறத வாங்கி தரணும். இல்லன்னா நாங்க இப்பவே அழுவோம். பாட்டியம்மா, அண்ணா மட்டும் இல்ல, நான் கூட அழுவேன். அண்ணாவை விட சத்தமா அழுவேன். யாரும் அழ வேண்டாம், வீட்டுக்கு போலாம். உங்க அம்மா Anamika நமக்கு புடிச்ச சுட சுட பக்கோடா செஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதும் பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அழாம அதையும் இதையும் வாங்கித்தான்னு குறும்பு பண்ணாம சாரதாவோட சேர்ந்து வீட்டுக்கு நடந்து போனாங்க. அப்ப பிரசாதும் ரமேஷும் சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வந்தாங்க.
அப்பா, உங்களுக்கு சம்பள காசு வந்துருச்சா? இல்லையேப்பா, இந்த மாசமே 6 நாள் லீவு போட்டேன். ஆமா, உனக்கு? எனக்கு கூட முழு சம்பளம் கிடைக்கலப்பா. அம்மா கிட்ட நீங்க தான் சொல்லணும். அதுக்கு தானடா நானே பயப்படுறேன். நம்ம இரும்பு கடை ஓனர் கிட்ட கூட பயப்படாம பேசுற தைரியம் எனக்கு இருக்கு. ஆனா உங்க அம்மா கிட்ட சம்பள விஷயத்த பத்தி பேசுற தைரியம் எனக்கு இல்லப்பா. அப்பா, நீங்க சொன்னா அம்மா புரிஞ்சுப்பாங்கப்பா. ஆமா ஆமா, நல்லா புரிஞ்சுப்பா.
அப்படின்னு ரமேஷ் காதுல விழற மாதிரி சொன்னாரு. ஆனா அவரு மனசுக்குள்ளார நினைச்சது,
எங்க பெட்ரூம்குள்ள போனதுக்கு அப்புறமா இன்னும் நல்லாவே புரிஞ்சுப்பா. அப்ப எனக்கு வர்ற ஆனந்தத்துக்கு அளவில்ல.
அப்படின்னு நினைச்சாரு. அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு சாரதாவும் வந்தாங்க. குழந்தைங்க, சாரதா ரெண்டு பேரும் சோஃபால உட்கார்ந்தாங்க. ரமேஷ் அவனோட சம்பள பணத்தை கொடுத்தான். அதுக்கப்புறம் பிரசாத் கூட அவரோட சம்பள பணத்தை கொடுத்தாரு. சாரதா எண்ணி பார்த்தாங்க. கொஞ்சம் பணம் குறைவா இருந்தது. அத பார்த்தது கோவம் வந்துருச்சு.
அது சாரதா, கொஞ்ச நாள் பணம் கட் ஆயிடுச்சு.
ஏன் ரெண்டு பேரும் தினமும் தானே வேலைக்கு போறீங்க அப்படின்னு கேட்டதும் பிரசாத் அந்த 6 நாளுக்கு எதனால லீவ் எடுத்தாரு அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சாரதாக்கு புரியுற மாதிரி சொன்னாரு. சாரதா கவனமா கேட்டாங்க. அப்போ Anamika கிச்சன்ல இருந்து அவங்க கிட்ட வந்தா. அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே சுட சுட பக்கோடாவை செஞ்சுட்டேன். எல்லாருக்கும் எடுத்துட்டு வா மருமகளே, சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வந்து சோஃபால உட்கார்ந்தாங்க. Anamika அவ தயார் பண்ண சுட சுட இருந்த பக்கோடாவை கொண்டு வந்து அங்க இருந்த எல்லாருக்கும் கொடுத்தா. அன்னைக்கு நடந்த விஷயங்கள பத்தி பேசிக்கிட்டே எல்லாரும் பக்கோடாவை சாப்பிட்டாங்க. ஸ்கூலுக்கு பொங்கல் லீவ் விட்டதுனால பசங்க ரெண்டு பேரும் வீட்டு வாசல்ல பால் விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ணா, நான் இது வரைக்கும் 7 தடவை பால கேட்ச் பிடிச்சிருக்கேன். இன்னும் 3 பிடிச்சிட்டுன்னா நான் தான் வின் பண்ணுவேன். அப்ப நீ சொன்ன மாதிரி எனக்கு நீ சாக்லேட் வாங்கி தரணும், ஓகேவா? இன்னும் 3 தடவை நீ கேட்ச் பிடிக்கணும் இல்லடி, அப்ப வாங்கி தரேன். நீ வேணும்னே தூரமா தூரமா போட்டேனா நான் ஒத்துக்க மாட்டேன். அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டேமா. இதுக்கு முன்னாடி எப்படி போட்டேனோ அதே மாதிரி தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி ஹரிஷ் பால போட்டான். பவ்யா அந்த பால கேட்ச் பிடிக்காம மிஸ் பண்ணிட்டா. அந்த பால் அங்கிருந்து எகிரி போயிடுச்சு. அத பிடிக்கிறதுக்காக பவ்யா பால் பின்னாடியே ஓடுனா. வேகமா ஓடி வந்த அந்த பந்த சாவித்ரி கையில புடிச்சாங்க. பேக்கோட வீட்டுக்கு வந்து நின்னுட்டு இருந்தவங்கள பார்த்து பவ்யா சந்தோஷப்பட்டா. பாட்டியம்மா, நல்லா இருக்கியாடாமா அப்படின்னு பாலோட பவ்யாவை கூப்பிட்டுட்டு உள்ள வந்தாங்க. ஹரிஷ் கூட தன்னோட பாட்டிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். நல்லா இருக்கீங்களா பாட்டி? நல்லா இருக்கேன்டாப்பா, வாங்க வாங்க உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு உள்ள போனாங்க. சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்த சாரதாவை பார்த்தாங்க. ரெண்டு பேரும் வணக்கம் சொன்னாங்க. சாவித்ரியும் வணக்கம் சொல்லிட்டு உட்கார்ந்தாங்க. பையில இருந்த பழங்களை எடுத்து, பசங்களா போய் இந்த பழங்களை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாவித்ரி குழந்தைங்க கிட்ட பேக கொடுத்தாங்க. ஹரிஷும் பவ்யாவும் அந்த பேகை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதா சாவித்ரி ரெண்டு பேரும் நல்லது கெட்டதை பத்தி பேசிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. அண்ணி, பொங்கல் பண்டிகை வருது இல்லையா, அதுக்கு எங்க கூட பொங்கல் பண்டிகை வருதேம்மா. பசங்க மருமக இல்லன்னா இங்க எப்படிம்மா பண்டிகை போகும் சொல்லுங்க சம்மந்தி. அது புரியுதுங்க.
ஆனா வருஷத்துக்கு ஒரு முறை தான் பண்டிகை. பொண்ணு மருமகன் குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு செய்ய வேண்டியதை செஞ்சு கூட்டிட்டு வரலான்னு. பண்டிகை அன்னைக்கு துணிமணி எடுத்துக்கிட்டு நீங்களே இங்க வந்துருங்களேன், சேர்ந்து கொண்டாடுவோம். நீங்க நினைச்ச மாதிரி எல்லாருக்கும் துணி எடுத்த மாதிரி ஆச்சு, பண்டிகையையும் மனசார கொண்டாடின மாதிரியும் ஆச்சு இல்லையா? சரிங்க சம்மந்தி, நான் போய் நீங்க சொன்னத அவர்கிட்ட சொல்லி பாக்கறேன். ஐயையோ, Anamika வர்ற வரைக்கும் இருக்க மாட்டீங்களா? இவ்ளோ தூரம் வந்தீங்க, பொண்ண பார்க்காம போறீங்களே. இல்ல, இருட்டி போயிடும் இல்லையா, ஊருக்கு போற கடைசி பஸ் போயிடும், அதனால தான் சொல்றேன். அப்படியா, சரி, அப்ப ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் சாவித்ரி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அது ராத்திரி வேளை. பசங்க தூங்குனதுக்கு அப்புறம் Anamika வும் ரமேஷும் பெட்ல உட்காந்துக்கிட்டு வந்த சம்பளத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை கிட்ட சொன்னீங்களா குழந்தைங்களுக்கு பொங்கலுக்கு துணி எடுக்கணும்னு?
சொல்லல Anamika. இந்த மாசம் சம்பளம் வேற கம்மியா வந்திருக்குல்ல.
மாசம் முழுக்க கஷ்டப்பட்டு கிடைக்கிற பணத்தை மொத்தமா அத்தை கிட்ட தானங்க குடுக்கறோம். அதே மாதிரி அடிக்கடி குழந்தைங்களுக்கு துணி எடுத்து கொடுங்கன்னு நம்ம கேக்குறது இல்லையே.
சரி Anamika, நான் அம்மா கிட்ட நாளைக்கு பேசுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் படுத்து தூங்கிட்டான். வேற வழி இல்லாம Anamika வும் படுத்து தூங்கிட்டான். அன்னைக்கு சாரதா வீட்ல போகி பண்டிகையோட நாள் ஆரம்பிச்சுது. எல்லாரும் புது துணிய போட்டுக்கிட்டாங்க. Anamika புது துணியில நல்லா அழகா இருந்தா. அவ கட்டிக்கிட்டு இருந்த புது துணியோடவே வாசல்ல அழகான கலர் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து போகி பண்டிகைய கொண்டாடினாங்க. அப்போ பேரன் ஹரிஷ் தன்னோட பாட்டி சாரதா கிட்ட, பாட்டி, போகி எதுக்கு கொண்டாடுறோம்? பசங்களா, பழையது கழியணும், புதியது வீட்டுக்குள்ள புகணும். அதுக்கு தான் இந்த போகி பண்டிகைய நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். காலையிலேயே குளிச்சு சுத்த பத்தமா சாமிய வந்து நம்ம கும்பிடணும். இந்த போகி தீயில தேவையில்லாத பழைய பாயி பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு எரிக்கணும்.
அது மட்டும் இல்ல குழந்தைங்களா, நம்ம கிட்ட இருக்க சோம்பேறித்தனம், திமிரு, மனசுல இருக்கிற கெட்ட குணங்கள், இது எல்லாத்தையும் இதுல போட்டு இன்னையிலிருந்து புதிய மனிதனா புதிய கண்ணோட்டத்தோட இந்த உலகத்த பாப்பேன்னு நிரூபிக்கிறதுக்கு நம்ம செய்யறோம்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. போகி எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் புது துணிகளை வாங்கிக்கிட்டு சாவித்ரி, கண்ணன் அங்க வந்தாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்தாங்க. சாவித்ரியும் கண்ணனும் எல்லாருக்கும் புது துணிய கொடுத்தாங்க. மறுநாளே பொங்கல் பண்டிகை வந்தது. மாமியார் மருமக ரெண்டு பேரும் புது புடவை போட்டுக்கிட்டு வாசல்ல அழகான கலர் கோலம் போட்டாங்க. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் சாணத்தை கொண்டு வந்து பிள்ளையார் பிடிச்சு வச்சாங்க. Anamika அந்த பிள்ளையாருக்கு பூ பொட்டு எல்லாம் வச்சா. பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. தோட்டத்துல உட்காந்துக்கிட்டு அடுப்புல சாரதா, Anamika, சாவித்ரி மூணு பேரும் கமகமன்னு வாசனை வர்ற பலகாரம் செஞ்சாங்க. வீட்டு முன்னாடி பிரசாத், ரமேஷ், குழந்தைங்க, கண்ணன் எல்லாரும் பட்டம் விட்டாங்க.
என்ன சம்மந்தி, ஒரு போட்டி வச்சுக்கலாமா? ஐயோ சம்மந்தி, நான் உங்களோட இப்ப மட்டும் இல்ல, எப்பவும் ஜெயிக்க முடியாது. அடடா! பாக்கெட்ல இருக்கிற பணம் மொத்தத்தையும் காலி பண்ணிடப் போறோம்னு பயத்துல பேசுறீங்களா? முன் ஜாக்கிரதையாவே தோல்விய ஒத்துக்கறீங்களே! அது இல்லங்க, தோத்துருவோம்னு முன்னாடியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு பந்தயம்னு சொல்லுங்க. பசங்களா, என் கூட பட்டம் விடுற போட்டிக்கு வர்றீங்களா?
ஐயையோ தாத்தா, உங்களோடவா? எங்களால முடியாது. என்னால கூட முடியாது தாத்தா அப்படின்னு ஹரிஷும் பவ்யாவும் சொன்னதுக்கு அப்புறம் அங்கிருந்து எல்லாரும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து அன்னைக்கு செஞ்ச பலகாரம், சமையல் எல்லாத்தையும் ருசி பார்த்தாங்க. பொங்கல் பண்டிகை ரொம்ப நல்லபடியா போச்சு. ஒரு ராத்திரி வேளையில சாரதாவுக்கு முழிப்பு வந்துச்சு. எழுந்திருச்சு உட்கார்ந்து ஜன்னல் கிட்ட வந்து வெளியில பார்த்தாங்க. கமலா, சரோஜா, கிஷோர், சுமன், அபர்ணா எல்லாரும் சேர்ந்து கட்டைய எடுத்துக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த சாரதா டென்ஷன் ஆயிட்டாங்க. கடன் கொடுத்தவங்கலாம் இப்படி கட்டைய தூக்கிக்கிட்டு வீட்டு முன்னாடி வந்து நிக்கறாங்களே, இனி நானும் என் மருமகளும் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லையே, அவ இத பார்த்தாலான்னு வேற தெர்ல அப்படின்னு ஜன்னல்ல இருந்து தன்னோட பெட்டுக்கு வந்து ஃபோனை எடுத்து மருமகளுக்கு ஃபோன் பண்ணாங்க. பெட்ல படுத்துக்கிட்டு இருந்த Anamika ஃபோன் ரிங் ஆச்சு அப்படின்னதும் எழுந்திருச்சு யாருன்னு பார்த்தா. சொல்லுங்க அத்த. கொஞ்சம் ஹாலுக்கு வரியா? இந்த நேரத்துல என்ன அத்த? கொஞ்சம் வா, வந்ததுக்கு அப்புறம் உனக்கே புரியும் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணாங்க சாரதா. கட்டையை எடுத்துக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்த கடங்காரங்க அங்கங்க வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. அப்பதான் மாமியாரும் மருமகளும் ஒன்னு சேர்ந்து ஹாலுக்கு வந்தாங்க. ஜன்னல் வழியா வெளிய பார்த்தாங்க. கடன் கொடுத்தவங்கலாம் நின்னுட்டு இருந்தாங்க. அத பார்த்து ரெண்டு பேரும் டென்ஷன் ஆயிட்டாங்க. கடன் கொடுத்தவங்கலாம் வீட்டு முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்காங்க மருமகளே, நம்ம காலையிலக்குள்ள தப்பிச்சாகணும். எப்படிடி பண்றது? யோசிக்கணும் அத்த. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரும்னு உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். ஆனா நீங்க தான் கேட்கவே இல்ல. நீங்க மட்டுமா கடன் வாங்குனீங்க? என்னையும் வாங்க வச்சுட்டீங்க. என்ன பண்றதுடி, இந்த கிளப்புக்கு போற பாழா போன பழக்கத்தால நானும் கடனை வாங்கினேன், உன்னையும் வாங்க வச்சுட்டேன்டி. இப்ப மட்டும் நம்ம வாங்கின கடனை பத்தி மாமாக்கும் அவருக்கும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம நிலைமை இருக்கே. ஏண்டி, நான் ஏற்கனவே பயத்துல இருக்கேன், நீ வேற ஒருத்தி. சரிங்க அத்தை, நீங்க எதை பத்தியும் இப்ப யோசிக்காதீங்க, நான் ஏதாவது பண்றேன். இப்ப போய் நிம்மதியா படுத்து தூங்குங்க, போங்க.
அப்படின்னு Anamika சொன்னதும் மாமியார் சாரதா எதை பத்தியும் யோசிக்காம நேரா அவங்களோட பெட்ரூமுக்கு போய் படுத்துட்டாங்க. Anamika ஜன்னல்ல நின்னு பாத்துட்டே இருந்தா. சாரதா வீட்டை சுத்தி நின்னுக்கிட்டு இருந்த கடன் கொடுத்தவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எது எப்படி ஆனாலும் காலங்காத்தால இவளுக வெளியில வருவாளுக. அப்ப கொடுத்த கடனை வட்டியும் முதலுமா வாங்கிரணும். ஆமாண்டி கமலா, யாரும் தூங்காதீங்க. ராத்திரி முழுக்க காவ காக்குறோம் நம்ம. இந்த ராவுல எந்த நேரமா இருந்தாலும் சரி, இவளுக வெளியில வந்தே தீர்வாளுக.
ஆமா சரோஜாக்கா, இன்னிக்கு எப்படி இருந்தாலும் இவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம கோழிய அமுக்குற மாதிரி அமுக்கணும்.
யாருக்கு கிடைச்சாலும் எல்லார்கிட்டயும் சொல்லிடுங்க, எல்லாரோட கடனையும் இன்னைக்கு வாங்குறோம். இப்படி பேசிக்கிட்டு தூங்காம கையில கட்டையோட வீட்டை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள சாரதாவும் Anamika வும் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. கடன் கொடுத்தவங்க வீட்டை சுத்தி தூங்காம இருந்தாங்க. இப்படியே நேரம் கடந்து போச்சு. காலையில மணி ஒரு 5 இருக்கும். அப்போ Anamika எழுந்தா. ஹால்ல வந்து மெதுவா ஜன்னல திறந்து பார்த்தா. வீட்டை சுத்தி காவல் காத்துக்கிட்டு இருந்த கடன் கொடுத்த எல்லாரும் கொஞ்சம் அப்படியே சாஞ்சு தூங்குனாங்க. Anamika உடனே மாமியாருக்கு ஃபோன் பண்ணா. சாரதா எழுந்திருச்சு ஹாலுக்கு வந்தாங்க. ரெண்டு பேரும் மெதுவா உள்ள போய் ஒரு டேப் எடுத்துட்டு வெளியே வந்தாங்க. வெளியே உட்கார்ந்திருந்த எல்லாரோட கையையும் வாயையும் கட்டினாங்க. அவங்களால கத்தவும் முடியல, அசையவும் முடியல. சாரதா அங்கிருந்து ஓடிட்டாங்க. Anamika கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறம் Anamika வும் அங்க இருந்து கிளம்பிட்டா. அதுக்கு மறுநாள் கமலா மண்ணெண்ணெயையும் சரோஜா தீப்பெட்டியை எடுத்துக்கிட்டு சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா சித்திய பார்த்து நான் பயப்பட மாட்டேன், நீயும் பயப்படாத. நம்ம கடனா கொடுத்த பணத்தை எல்லாம் எண்ணி இன்னைக்கு வாங்கிட்டு போறோம். ஆ சரிம்மா கமலா. ஆமா, இப்ப சரி கமலாங்கிற. ஆனா சாரதா கிட்ட போனதுக்கு அப்புறம் எதுவும் பேசாம தலைய குனிஞ்சிட்டு நிக்கிற. ஏன் உனக்கு சாரதா சித்திய பார்த்தா இவ்ளோ பயம்? எனக்கும் அதாண்டி புரியவே இல்ல. அந்த சாரதா கழுதைய பார்த்ததும் வாயிலிருந்து வார்த்தை வரல. என்னையே அறியாம தலை தானா தொங்கிருதுடி. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, சாரதா சித்தி கிட்ட பணத்தை வசூல் பண்ணாம விடுறதில்ல. இன்னைக்கு வெறும் கையோட போறதே இல்ல, சரியா? சரிடி கமலா, பெட்ரோலு உன்கிட்ட இருக்கு, வத்தி பொட்டி என்கிட்ட இருக்கு. என்ன சொல்ல வர? நான் பெட்ரோல ஊத்துறது, நீ நெருப்பு வைக்கிறதா? அப்படி பண்ணா நீ சும்மா இருப்பியா சொல்லு? அந்த பெட்ரோலோட என்ன வந்து கட்டி புடிச்சிட மாட்ட? அப்படி ஒண்ணு இருக்குல்ல. நீ மட்டும் சொதப்பன நான் அதையே தான் பண்ணுவேன். சாரதா சித்தி பணத்தை தரல, ஆவேசத்துல நான் பெட்ரோலை ஊத்திப்பேன். நீ வத்தி குச்சிய கிழிக்கணுமே தவிர என் மேல வைக்கலாம் கூடாது. சரிடி கமலா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இன்னைக்கு எப்படியாவது சாரதா கையில இருந்து பணத்தை வசூல் பண்ணிடணும்னு போனாங்க.
சாரதா அவங்களோட வீட்ல சோஃபால உட்காந்து எத பத்தியோ யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மருமக Anamika ஃப்ரிட்ஜ திறந்து கூலா வாட்டர் எடுத்துக்கிட்டு மாமியார் கிட்ட வந்தா. அத்த, இந்தாங்க நீங்க கேட்ட ஐஸ் வாட்டர். இப்படி Anamika வந்து பக்கத்துல நின்னு பேசிக்கிட்டு இருந்தா கூட சாரதா காதுல விழாம யோசிச்சுட்டே இருந்தாங்க. இவ்ளோ பேசியும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை போயிட்டாங்களோ அப்படின்னு ஐஸ் வாட்டர் எடுத்து சாரதாவோட தலையில ஊத்திக்கிட்டு இருந்தா Anamika. கோல்ட் வாட்டர் மேல பட்டதும் சாரதா துள்ளி எழுந்து கோபத்தோட, அடியே கழுதைய, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன மன்னிச்சிருங்க அத்த, எவ்ளோ பேசியும் நீங்க கண்டுக்கவே இல்ல. அதுக்காக நான் இருக்கனா போயிட்டனான்னு தெரியறதுக்கு ஐஸ் வாட்டர் தலையில ஊத்துனியா? உன் மண்டையில மசாலா இருக்கா? போ இங்கிருந்து, கிச்சன் தான் உனக்கான இடம் அப்படின்னு கோபமா சொன்னாங்க. Anamika அங்கிருந்து வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கிட்டு போயிட்டா. கமலா சரோஜா ரெண்டு பேரும் சேர்ந்து சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. வாசல்ல நின்னுக்கிட்டு உள்ள எட்டி பார்த்தாங்க. ஏண்டி கமலா, உள்ளேயும் வெளியிலயும் ஆளை காணோமே, நம்ம உள்ள போலாமா? இல்ல இல்ல, நம்ம எக்காரணத்து கொண்டு உள்ள போகக்கூடாது. அப்படின்னா இங்க இருந்தே கூப்பிடுவோம். சாரதா சித்தி, சாரதா சித்தி அப்படின்னு கமலா வெளியில இருந்து கூப்பிட்ட உடனேயே சோஃபால உட்கார்ந்திருந்த சாரதா எழுந்து நின்னுக்கிட்டு வெளியே நின்னுக்கிட்டு இருந்த கமலா சரோஜா ரெண்டு பேரையும் பார்த்ததும் உடனே வேகமா கிச்சனுக்குள்ளார போனாங்க. வெளியில நின்னுகிட்டு இருக்க கமலா சரோஜாவை பத்தி Anamika கிட்ட சொன்னாங்க. ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. ரெண்டு பேரையும் பார்த்ததும் கமலா சரோஜா ரெண்டு பேரும் சந்தோஷமா கையெடுத்து கும்பிட்டாங்க. கையெடுத்து கும்பிட்டதுல கையில இருந்த பெட்ரோலும் வத்திப்பட்டியும் தானா கீழே கடந்துச்சு. இங்க பாருங்க, உங்க பணம் எங்கேயும் போகல, கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட வரும் அப்படின்னு சொன்னதும் சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏதோ ஒரு விதத்துல என் மருமக கடனை தீக்கிறன்னால இவ்ளோ நாள் பொறுத்தீங்க, ஒரு ஒரு வாரம் பொறுங்க போங்க. 10 நாள்ல கடனை திருப்பி தரலனா நீங்க கொண்டு வந்த பெட்ரோலை நானே எடுத்து ஊத்தி கொளுத்திக்கிறேன், போங்க இங்க இருந்து. என் மருமக சொல்லிட்டால ஏதாவது ஒண்ணு பண்ணி பணத்தை கட்டுறோம், போங்க அப்படின்னு சொன்னதும் கமலா சரோஜா ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சொல்லு மருமகளே, பணத்தை எப்படி திருப்பி தரப்போற? அது மட்டும் இல்ல, December 31 new year party வேற வருது, பணம் வேணும், என்ன பண்றது? அத்த, நான் சொல்றத ஜாக்கிரதையா கேளுங்க. வாட்ஸ்அப் குரூப் ஒன்னு கிரியேட் பண்ண போறேன். அதுல எல்லாரையும் ஆட் பண்றேன். நிறைய புதுசா இருக்கிறவங்களையும் ஆட் பண்ணி அவங்க கிட்ட பேசலாம். அப்படி செஞ்சா நம்ம கடன் தீந்துருமா என்ன? எல்லாரோடவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம் அத்த. அதுக்கப்புறம் ஒரு நாள் 31 டிசம்பர் வருது, நியூ இயருக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். பார்ட்டிக்கு நீங்க எல்லாரும் வரீங்களா? வரீங்கன்னா எங்களுக்கு நீங்க 5000 ரூபாய் பணம் கட்டணும், பேரை ரெஜிஸ்டர் பண்ணுங்க, பார்ட்டிக்கு வரும்போது ஏதாவது கொண்டு வரணும். பார்ட்டி வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு லொகேஷனை சொல்லுவோம் அப்படின்னு எல்லார்ட்டையும் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னதும் சாரதா ரொம்ப சந்தோஷத்தோட, அப்படி எல்லார்கிட்டயும் பேசி பணத்தை வாங்கி கட்டிட்டு போலீஸ் திருடன் விளையாட்டு விளையாடி இங்க இருந்து எஸ்கேப் ஆக போறோம். பரவாயில்லையே அத்த, மூளை நல்லாவே வேலை செய்தே அப்படின்னு பாராட்டிட்டு Anamika உடனடியா ஒரு குரூப்ப ஸ்டார்ட் பண்ணா. இப்படியே நாட்கள் போச்சு. அந்த குரூப்ல நிறைய பேர் ஆட் ஆனாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரையும் ஆட் பண்ணா. டிசம்பர் 31 வருது, நியூ இயர் பார்ட்டிய செலிப்ரேட் பண்ண போறோம். அதுல நீங்க கலந்துக்கணும்னா 5000 ரூபாய் கட்டி பேரை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, பார்ட்டிக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வாங்க. யாரு என்ன கொண்டு வரீங்கங்கறத காமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு Anamika ஒரு போஸ்ட போட்டா. போஸ்ட போட்ட உடனேயே நிறைய பேரு லைக் பண்ணாங்க, காமெண்ட்டும் பண்ணாங்க. உடனே ஆளாளுக்கு பணத்தை கூட அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அத பார்த்து ரெண்டு பேரும் பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. கிடைச்ச பணத்தை பீரோல போட்டு பூட்டினாங்க. அத்தை, நியூ இயர் ஈவினிங் பார்ட்டிய பத்தி எல்லாரும் கேக்குறாங்க, இப்ப என்ன பண்றது? என்ன பண்றது மருமகளே, நம்ம போட்ட பிளான் படி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடு, பணத்தை ரிசீவ் பண்ண அக்கவுண்ட்டையும் க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சாரதா சொன்னதும் Anamika மாமியார் சொன்னபடியே செஞ்சா. மாமியாரும் மருமகளும் போட்ட பிளான் படி 31 வந்தது. அன்னைக்கு நியூ இயர் ஈவினிங் மாமியாரும் மருமகளும் அவங்களோட புருஷங்க தூங்குனதுக்கு அப்புறம் பணத்தை எடுத்துக்கிட்டு கிளப்புக்கு வந்தாங்க. அங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாமியாரும் மருமகளும் மாறி மாறி ஒயின் குடிச்சிட்டே இருந்தாங்க. ஒரு மணி நேரம் போனதுக்கு அப்புறமா மாமியாரும் மருமகளும் ரொம்ப களைச்சிட்டாங்க. அந்த பப்ல இருந்த ஒரு சோஃபால வந்து உட்கார்ந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்ச வாட்ஸ்அப் குரூப்ப பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுல கிடைச்ச பணத்தை பத்தி சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு பக்கத்துல கௌரி அப்படிங்கிற லேடி எல்லாத்தையும் கேட்டுட்டு உடனடியா தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணா. அப்போ 5000 ரூபாய் கட்டி ஏமாந்த எல்லாரும் அந்த பப்புக்கு வந்து மாமியாரையும் மருமகளையும் நல்லா திட்டி பயங்கரமா அடிச்சு மயக்கமடைய வச்சுட்டு அங்க இருந்து எல்லாரும் போயிட்டாங்க. மறுநாள் காலையில ரமேஷ் ஹாஸ்பிட்டல்ல பில்ல கட்டி மாமியார் மருமக ரெண்டு பேரையும் கட்டு கையோட கூட்டிட்டு வந்தான். இப்படி மாமியாரும் மருமகளும் செஞ்ச தப்புக்கு இப்படிப்பட்ட தண்டனை கிடைச்சது.